வணக்கம் தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன் ஆண்டாண்டு ரத்த தானம் மக்களிடையே பேசப்படும் பத்து பாஜ நாடாளுமன்ற சேவை மையத்தின் பதிவு ஒவ்வொரு வருடமும் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் ரத்த தானம் நிகழ்வை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நடத்தி வரும் பத்து பாஜ நாடாளுமன்ற சேவை மையம் அதன் காலத்திற்கேற்ப பரிவு மிக்க சேவைக்கு பழனித்தவரிடம் நட்பெயரை நிலைநாட்டி பதிவு செய்துள்ளது என்பது உண்மைகளும் உண்மையாகும் நூற்றி பதினான்கு பேர் முன்பதிவு செய்திருந்தாலும் மொத்தம் எண்பத்தி எட்டு பேர் ரத்த தானம் செய்தது நிகழ்ச்சி செய்துள்ளதாக பத்து கஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவக்குமார் வரதராஜு நாயுடு தெரிவித்தார் ரத்த தானம் செய்த நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் நற்சான்றிதழ் வழங்கி அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் பல ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நாளன் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் தேச ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகோன் விருது விழா பத்துகேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தோற்றினர் தலைமை ஆசிரியர் குணலின் மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் பூங்குடி எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் அவங்க சூப்பர் ஸ்டிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால இந்த லைவ் பச்சை கடக்க போகிறது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியும் தானே சீர்சேன அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா ஜாசிங் சிஸ்டர் அண்ட் ஓ சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் தமிழ் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம் வயதற்கு மறக்காமல் போய் புக் பண்ணிருங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ சோ மச் ஹலோ மக்களே வணக்கம் திஸ் மீ சூப்பர் சிங்கர் ஜர்சன் வர டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு நம்ம ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரெசென்ட் பண்ணுற சேனா உங்களை உங்களை மீட் பண்ணுறதுக்கும் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி நானும் வரேன் அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா தீப்தி சுரேஷ் பரமேஸ் அக்கா அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள்

വം പേച്ചവം പേശുന്നു അഴവ ഞനക്ക് കലക്കിജൻ അളവാരുന്നു അവൻതായ எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேங்க் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவீன் இவங்க எல்லாரும் நாங்க உங்களுக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ண போறோம் இன்னும் தாண்டி மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பர்ஃபார்ம் பண்ண போறாங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பள கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது இன்றைய வாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்